அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த நாளின் கூடுகையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை நல்ல நித்திரைக்குள்ளாக்கி விழிக்கச் செய்த தயவிற்காய் ஸ்தோத்திரம். உமக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களை காத்து பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த வியாழக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களோடு உங்களை வாழ்த்தி வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நாளிலும் தேவ வார்த்தைகளை கேட்கிற நம் ஒவ்வொருவரோடும் தேவ கிருபை தங்கி இருப்பதாக. தேவ சமாதானத்தின் வார்த்தைகள் வந்திருக்கின்ற நம் அனைவரோடு கூட தங்கி இருப்பதாக. இந்த நாளிலும் யோபு பேசின வார்த்தைகளுக்கு பதிலாக எலிப்பாஸ் தம்முடைய வார்த்தைகளை அங்கு யோபுவுக்கு முன்பாக வைக்கிறார். ஞானவான் காற்றை போன்ற நியாயங்களை சொல்லி தன் வயிற்றை கொண்டல் காற்றினால் நிரப்பி பிரயோஜனமில்லாத வார்த்தைகளாலும் உபயோகமில்லாத வசனங்களாலும் தர்க்கிக்க வருமோ என்று சொல்லுகிறார். நீர் பயபக்தியை வீணென்று சொல்லி தேவனுக்கு முன்பாக ஜெப தியானத்தை குறைய பண்ணுகிறீர். எலிப்பாஸ் சொல்லுகிறார், நீர் தேவ வசனத்தை குறைவாக எண்ணி அங்கு எடை போடுகிறாய். உம்முடைய வாய் உம்முடைய அக்கிரமத்தை சொல்லி காட்டுகிறது. நீர் தந்திரமுள்ளவர்களின் நாவை நீர் தெரிந்து கொண்டீர். உனக்கு இன்றைக்கு நல்ல நண்பர்களின் பலன் உனக்கு தெரியவில்லை. உன்னுடைய வாயே உன்னுடைய அக்கிரமத்தை சொல்லுகிறது என்று சொல்லுகிறார். நான் அல்ல, உன்னுடைய வாயே உன்னை குற்றவாளியாக தீர்க்கிறது. உம்முடைய உதடுகளை உனக்கு விரோதமாக பேசுகிறது என்று சொல்லுகிறார். மனுஷரில் முந்தி பிறந்தவர் யார்? நீர்தானோ? அவர் கேட்கிறார், இந்த உலகத்தில் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதர்களில் முந்தி பிறந்தவர் நீர்தானோ? அப்பர்வதங்களுக்கு முன்னே உருவாக்கப்பட்டீரோ என்று கேட்கிறார். நீர் தேவனுடைய ரகசிய ஆலோசனைக்கார ஆலோசனையை கேட்டு ஞானத்தை உம்மிடமாக சேர்த்து கொள்வீரோ என்று கேட்கிறார். நாங்கள் அறியாத எந்த காரியத்தையும் நீர் அறிந்திருக்கிறீர்.
எங்களுக்கு விளங்காத எந்த காரியத்தையும் உனக்கு விளக்கி இருக்கிறீரா? எங்களால் முடியாத காரியத்தை நீர் செய்ய முடியுமா என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். உம்முடைய தகப்பனை பார்க்கிலும் பெரியவன் வயதுள்ளவன் இந்த லோகத்தில் இல்லையா? எங்கள் கண்களுக்கு முன்பாக அவர்கள் இருக்கிறார்களே என்று சொல்லுகிறார். தேவன் அருளிய ஆறுதல்களுக்கு உம்மோடே சொல்லப்படுகிற விருதுவான மிருதுவான பேச்சும் உனக்கு அற்ப காரியம் என்று இருக்கிறதோ? உம்முடைய இருதயம் உம்மை எங்கே கொண்டு போகிறது? உம்முடைய கண்கள் தெரிந்து கொள்ள பார்க்கிறது என்ன என்று யோபு சொல்லு என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். தேவனுக்கு விரோதமாக உம்முடைய ஆவியை எழுப்பி உம்முடைய வாயிலிருந்த வசனங்களை புறப்பட பண்ணுகிறீர். மனுஷனானவன் பரிசுத்தமாய் இருக்கிறதற்கும் ஸ்திரீனிடத்தில் பிறந்தவன் நீதிமானாய் இருக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம்? மனுஷனாக பிறந்தவன் நீதிமானாய் இருக்க முடியாது. ஸ்திரீனிடத்தில் பிறந்தவன் ஞானவானாய் இருக்கவும் முடியாது. இதோ தம்முடைய பரிசுத்தவான்களை அவர் நம்புகிறது இல்லை. வானங்களும் அவர் பார்வைக்கு சுத்தமானவைகள் அல்ல. இந்த பூமியின் கீழ் படைக்கப்பட்ட மனிதர்களும் இயற்கையின் படைப்புகளும் பரிசுத்தம் உள்ளது அல்ல, சுத்தமானது அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அநியாயத்தை தண்ணீரைப் போல குடிக்கிற மனுஷன் எத்தனை அதிகமாய் அருவருப்புள்ள அசுத்தனாய் இருக்கிறான். இன்றைக்கு அநியாயம் செய்கிற மனிதர்கள் அநேகமாய் அக்கிரமத்தை அநியாயத்தை தண்ணீரைப் போல குடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். ஞானிகள் தங்கள் பிதாக்களை எல்லாம் கேட்டு மறைக்காமல் அறிவு அறிவித்ததையே நான் சொல்லுவேன். அவர்களுக்கு மாத்திரம் பூமியில் அளிக்கப்பட்டது. அந்நியர் அவைகள் நடுவே கடந்து போக இடமில்லை. துன்மார்க்கன் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் துன்பத்தால் வாதிக்கப்படுகிறான். பகைக்கப்படு பகைக்க பலவந்தம் பண்ணுகிறவனுக்கு அவன் வருஷங்களின் தொகை மறைக்கப்பட்டிருக்கிறது.
தேவனுக்கு விரோதமாக, மனுஷருக்கு விரோதமாக இந்த லோகத்தில் பேசுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரால் ஜீவிதம் பெற மாட்டார்கள் என்று இங்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீ இருளிலிருந்து திரும்பி வெளிச்சத்திற்கு வா, உன் பாவத்தை நீ இருளோடு இருளாக சேர்த்து விடு என்று சொல்லுகிறார். அப்பை அப்பம் எங்கே கிடைக்கும் என்று அவன் அலைந்து திரிகிறான். அந்தகாரம் தனக்கு சமீபமாய் இருப்பதை அவன் அறியான். இந்த லோகத்தில் பாவத்தை செய்கிற பிள்ளைகள் சுய பலத்தினால் புசிக்காமல் எங்காவது இரவல் கிடைக்குமா என்று நினைக்கிறான். அந்தகாரம் இருளான நாள் தனக்கு சமீபமாய் இருக்கிறது என்று அவன் அறியான் என்று சொல்லுகிறார். இக்கட்டும் நெருக்கமும் அவனை கலங்க பண்ணினது. யதார்த்த யுத்த சன்னத்தினால் ராஜாவைப் போல அவன் மேற்றுமை கொள்ளுகிறான். அவன் தேவனுக்கு விரோதமாக கை நீட்டி சர்வ வல்லவருக்கு விரோதமாக பராக்கிரமம் செய்கிறவன் யார் என்று காட் காட்டுகிறான். கடின கழுத்தோடும் யாருக்கும் பருத்த குழியிலும் தன் கேடயங்களோடும் அவனுக்கு எதிராக ஓடுகிறான். அவன் முகத்தை கொழுப்பு மூடியிருக்கிறது, அடியில் தொந்தி விட்டிருக்கிறது. ஆனாலும் பாழான பட்டணங்களிலும் குடிப்போன கற்குவியல் வீடுகளிலும் வாசம் பண்ணுகிறான். வழிதப்பினவன் மாயையை நம்பானாக, நம்பினால் மாயையோ அவன் பலவானாயிருப்பான். பிஞ்சுகள் உதிர்ந்து போகிற திராட்சை தோட்டத்தைப் போலவும் பூக்கள் உதிர்ந்து போகிற ஒலிவ மரத்தைப் போலவும் அவன் இருப்பான். மாயக்காரரின் கூட்டம் வெறுமையாக போய் பரிதாளம் வாங்குகிறவர்களின் கூடாரங்களை அக்கினி பட்சிக்கும். அப்படிப்பட்டவன் அநியாயத்தை கர்ப்பம் தரித்து அக்கிரமத்தை பெறுகிறான். அவர்கள் கர்ப்பம் மாயையாய் பிறப்பிக்கும் என்றார். அன்பு பிள்ளைகளே, யோபு சொன்ன வார்த்தைகளுக்கு பிரதியுத்தரமாக எலிப்பாஸ் தன்னுடைய ஞான வார்த்தைகளை சொல்லி அவனுக்கு ஆலோசனை சொல்லுகிறான்.
இந்த யோசனை நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கற்பிக்கிற பாடம் என்னவென்றால், நமக்கு சகாயம் கிடைக்கும் நாட்களிலே நாம் சகாயம் பெறாமல், நாம் மனம் திரும்பக்கூடிய காலங்களிலே நாம் மனம் திரும்பாமல், நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கென்று அர்ப்பணம் செய்யும்போது நம்மிலே பலம் கொள்ளுகிற ஒவ்வொரு அனுபவமும் ஆண்டவருக்கு பிரியமற்று காணப்படும். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிறருக்கு விரோதமாக பேசுகிற எந்த செய்கையும் பேச்சுக்களும் நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு கணக்கு ஒப்புவிக்கும்படி அது நமக்கு முன்னால் வந்து நிற்கும். வேதம் சொல்லுகிறது, ஆகாத சம்பாஷணைகள் நல் ஒழுக்கத்தை கெடுக்கும் என்று. மனுஷன் பேசும் வீணான வார்த்தைகள் யாவும் நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டும் என்று மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தி ஆறிலே வாசிக்கிறோம். இப்படி யோபு பேசின இந்த வார்த்தைகள் தகாது என்று தன் நண்பர் சொல்லும்போது அவன் அநேக ஆசனை யோசனைகளினாலே யோபுவை யோபுவுக்கு புத்தி சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் கேட்டோம். இன்றைக்கு நாம் தவறு செய்யும் போதும், நம்முடைய நிலை தேவனை விட்டு வழிவிலகி செல்லும் போதும், நமக்கு யாராவது ஆலோசனை சொன்னால் அந்த யோசனையை கேட்டு அதன்படி நடப்பதற்கான பலத்தை நாம் பெற வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த போதனை நம்மிலே பலம் கொள்ளுகிற ஒவ்வொரு அனுபவத்தையும் நாம் பற்றி கொண்டு நல்ல சாட்சியுள்ள ஒரு அனுபவத்தோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்தி கொடுக்க ஆண்டவர் நமக்கு கூறும் நாள் யோசனைகளை ஏற்று நடந்து கர்த்தருடைய வருகை நாளிலே நாம் அனைவரும் அவருக்கு எதிர்கொண்டு செல்வதற்கான ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று நாம் இந்த வார்த்தைகளை ஏற்று, இந்த புத்திமைகளை ஏற்று நம்மை கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய மகிமையின் கரம் இருந்து எங்களை காத்து பலப்படுத்தி இஸ்ரவேலை பலப்படுத்துகிற தேவன் எங்களோடு இருக்கிறீர் என்ற நம்பிக்கையோடு உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய வீணான வார்த்தைகள் யாவும் ஆண்டவரே எங்களை விட்டு முற்றிலும் அகல எங்களை பலப்படுத்தும். எந்தவித துன்மார்க்க செய்கைகளுக்கும் நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்காதபடி கர்த்தருக்கு பரிசுத்தமான பிள்ளைகளாக எங்கள் வாழ்க்கை வாழ எங்களை ஏற்று பலப்படுத்தும் ஆண்டவரே. கேட்கிற வார்த்தைகள் ஞான வார்த்தைகளாக இருந்து நாங்கள் ஆவியின் பலத்திலே நாங்கள் ஜீவிக்க எங்கள் ஒவ்வொருவரும் என் தேவன் அபிஷேகித்து காத்துக்கொள்ளும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தந்து கர்த்தரோடு சேர்ந்து பயணம் பண்ணுகிற பிள்ளைகளாக எங்களை உருவாக்க கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட உங்கள் அனைவருக்கும் தேவ கிருபை சமாதானம் நிச்சயமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அந்த யோசனைப்படியே நடப்போம். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நம்மை உருவாக்குவோம். ஆண்டவர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே Robert. கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமேன், ஆமேன்.